Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் ஒன்றாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். குருவின் பார்வை அஷ்டமத்தில் இருப்பதனால் தொட்டதெல்லாம் தொடங்கும். உடல் ரீதியாக இருந்த மன கஷ்டங்கள் தீரும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். ஸோ பதட்டம் இல்லாமல் இருந்தாலே ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றத்திற்கோ அல்லது பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். வாகன அமைப்பில் அனுகூலத்தை பெறக்கூடிய அற்புதமான நாள். குடும்ப விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பதும் குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் மிக மிக நன்மை என்பதை ரிஷபராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதட்டம் இல்லாமல் முன்னேறக்கூடிய நாள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி அற்புதமான நடக்கக்கூடிய நாள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. லாபம், சந்தோஷம், நிலம், வீடு, மனை சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் அனுகூலம் காணப்படும். வக்கர சனியால் தேவையில்லாத நம்மளிடத்தில் இருந்தவர்களே நமக்கு எதிராக சில விஷயங்களை செய்வார்கள், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உறவுகள் மத்தியில் இருந்த சிக்கல் தீரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பாரம்பரியமாக இருந்த நோய் உபத்திரத்தில் ஒரு நோய்க்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். பெரியவர்கள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நாள். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலவிதமான ஏற்றம் ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். இடமாற்றத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கும். அதே சமயம் அதில் விட்டு கொடுக்கிறது நீங்களாக இருக்கின்ற பட்சத்தில் நன்மை. தைரியம், தன்னம்பிக்கை வக்கர சனியால் ஏற்படக்கூடிய நாள். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சிகளில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான நாள் விருச்சகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. சுபவிரய பிராப்தம், வரவுக்கு மீறிய செலவுகள், எல்லா விதத்திலும் சிறிது கவனம். கிரெடிட் கார்டெல்லாம் தேவையில்லாத போட்டு தேய் தேய் என்று தேய்த்து விட்டு பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடாது. தான் உண்டு தான் வேலை வென்று என்று சுருங்கி கொள்ளக்கூடிய தனுசு புத்திசாலிகள். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம், லாபம், ஆடை ஆபரண சேர்க்கை, நகை சேர்க்கையெல்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தனிப்பட்ட முறையில் இருந்த செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பூமியில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். புதிய அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்றால் தைரியமாக தொடங்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். சுபவிரய பிராப்தம், சுப தடைகள் நிவர்த்தி, பெரிய மனிதர்களை சந்திப்பது, சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய பிராப்தம், அனுகூலம், தைரியம், கொடுத்த வாக்கிய குடும்பத்திலையும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான காலகட்டம் மீன ராசிக்காரர்களுக்கு. அண்டை அயலார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் ஜெயம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.